வணக்கம், நான் ungal paul. இன்றைக்கி வந்து water heater மாட்டுறதை பற்றி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ungal paul YouTube channel subscribe பண்ணுங்கள். உங்களுக்கு வேண்டிய வீடியோ வந்து ப்ளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். தனித்தனி வீடியோ போட்டுருப்போம். ப்ளம்பிங், எலக்ட்ரிக்கல் எல்லாத்துக்குள்ள வீடியோ. ஏற்கனவே ஒரு வீடு ஒரு 4 பாத்ரூம்கிட்ட போனால் ஒரே ஒரு பாத்ரூம் மட்டும் காமன் பாத்ரூம் வந்து ஒரு 3 லிட்டர் water heater வைக்க சொன்னாங்க. இது வந்து பஜாஜ் கம்பெனி. நான் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், லிங்க்கு கொடுத்துருக்கேன், வேணுன்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா இருக்குது, ஹீட்டிங் தான் நல்லா இருக்குது. ஒரு 4 பாத்ரூம் மாட்டணும். எல்லாம் 3 லிட்ரு ஹீட்ரு. வாரண்டி எல்லாம் ஃபுல்லாக 2 வருஷம் வாரண்டி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக நல்லா ஹீட்டு உடனே ஆகுது. 3 லிட்ரு water heater இது. இது வந்து ரெட்டில் உள்ள வந்து அவுட்புட்டு, ப்ளூ கலர் வந்து இன்புட்டு. இதில் வந்து திருப்பின் டாப் கொடுக்க மாட்டாங்க, நம்ம தான் வாங்கிக்கணும். 6 நாம்ஸ் வாங்கி போடணும். Warranty card plus screw set ஒரு 2 கொடுப்பாங்க. நம்ம ட்ரில் பண்ணி மெஷர்மெண்ட் மெனக்கெட்டு எடுக்காமல் இருக்கிறதுக்காக அதுக்காக ஒரு ஸ்டிக்கர் கொடுத்துருப்பாங்க. நம்ம அதையும் வச்சுக்கலாம், அளவும் வச்சுக்கலாம். அந்த அளவுக்காக இது கரெக்டான மெஷர்மெண்ட்டோடு இருக்கும். கொஞ்சம் அளந்து அதை பிரிட் லெவலில் வச்சு மட்டத்துக்கு வச்சிங்கன்னா ஈஸியான மெத்தடில் நீங்கள் மாட்டிக்கலாம். நம்ம இந்த பாத்ரூம்லாம் மாட்ட போகிறோம். இந்த வீடு ஃபுல்லாக கிரானைட்டு வால்ஸ் பண்ணது எல்லாமே ஹெவியாக ஹார்டான டைல்ஸு. 3க்கு 2 டைலு ஃபுல்லாக சாரி ஹார்டு. ஏற்கனவே நம்ம பாத்ரூம் எல்லாம் ஆங்கிள் வால்லாம் போட்டு முறுக்கி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதில் ஆங்கரு, இந்த டவுல் ராடு எல்லாமே ஹோல்ஸ் போடுறதுக்கு கூட ரொம்ப டைட் ஆகிட்டு. ஏன்னா கிரானைட்டு போடுற பிட்டு போட்டு திரும்பி நம்ம ஹோல்ஸ் போடுறது ரொம்ப மெனக்கெட்ட வேலை இருக்குது. இதுமாரி நிலக்கதவு இல்லாமல் கிரானைட்டு போட்டுட்டாங்க. இதுக்கு தான் ஹோல்ஸ் போட்டு கேட்டதுனால ரொம்ப மெனக்கெட்டு ஒரு 4 பாத்ரூம் இருக்குது. ரொம்ப நாள் ஒரு பாத்ரூம் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கே நம்மளுக்கு 1 டே ஆகிட்டு, அந்த அளவுக்கு ஹோல்ஸு. இப்போ இதில் ஹோல்ஸு போட போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இதேமாரி கிரானைட்டுக்கு போடுற கோர் பிட்டு போட்டப்போ தான் போட போகிறோம். ஏற்கனவே மார்க் பண்ணியாச்சு. ப்ளஸ் இது வந்து தூக்கி கொஞ்சம் மாட்டுற அளவுக்கு அளவு வச்சாச்சு. இது வந்து இன்புட்டு அவுட்புட்டு ஈஸியாக முன்னாடியே லூப் பண்ணி வச்சதுனால நம்ம ஈஸியான மெத்தடில் மாட்டிக்கலாம். இது கோர் பிட்டு வந்து 8 mm பிட்டு. இது கோர் பிட்டு போட்டு அந்த டைல்ஸோட இதை ஃபுல்லாக எடுத்த பிறகு தான் எடுப்போம். கோர் பிட்டு ஒரு 4-5 மாடல் வாங்கியிருப்போம். அதிலே நம்ம லிங்க்கு நிறைய கொடுக்குறாங்க. நான் ராக்கு ஆன்டி கிராக்குன்னு ஒரு பிட்டு வாங்கி போட்டிருக்கோம். ப்ளஸ் இந்த கோர் பிட்டு ட்ரை பண்ணது எல்லாத்தையும் தனித்தனி வீடியோவில் போட்டிருக்கேன் பாருங்கள். நான் லிங்க் கொடுக்குறேன் ஃபுல்லாக. இதில் 8 mm கிரிப்பர் அடிச்சுட்டு 8 mm ஸ்க்ரூ இருந்துச்சு, அந்த ஸ்க்ரூ ஏற்றியாச்சு ஃபுல்லாக. நம்ம கனெக்ஷன் ஹோஸு செட் பண்ணோம். ப்ளஸ்ஸு ஹீட்டை தூக்கி இப்போ மாட்டிட வேண்டியதான், லாக் பண்ணிட வேண்டியதான். 3 லிட்ரு நம்ம ஹை சீலிங்லாம் லோ சீலிங்லாலும் தூக்கி மாட்டியாச்சு. 3 லிட்ரு 2 ஸ்க்ரூ அது போதுமான அளவு தான், கரெக்டான அளவு தான். நம்ம 3 லிட்டருக்கு 6 லிட்டரு போனால் ஃபாஸ்ட்னர் டைப் கொடுப்பாங்க. நம்ம வந்து திரிகோர கேபிள் போட்டிருக்காங்க. அதில் வந்து க்ரீன் வந்து எர்த்து, ரெட்டு வந்து பேஸு, பிளாக் வந்து நியூட்ரல் எப்பயும் போல தான். அது நம்ம மறக்காமல் இதில் வந்து பேஸ் நியூட்ரல் மாற்றி கொடுக்கக்கூடாது. ஏன்னா பேஸ் நியூட்ரல் மாற்றி கொடுத்தோன்னா நம்மளுக்கு உள்ளார வந்து கண்ட்ரோல் மாறி போணுச்சுன்னா கொஞ்சம் எர்த்து வரத்துக்கு வாய்ப்பு அதிகம். எர்த்து தான் கம்பல்சரி நம்ம எர்த்து கண்டிப்பாக கொடுக்கணும். நம்ம ஆங்கிள் வால்வுலேருந்து இன்புட் வந்து கரெக்டாக இன்புட்டில் கரெக்டாக கொடுக்கணும். நம்ம ஆங்கிள் வால்வு கண்டிப்பாக போடணும். ஏதாச்சும் வாட்டர் ஃபால்ட்னா ஹீட்ரு ஃபால்ட்னா ஆங்கிள் வால்வு க்ளோஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இதில் வந்து இன்புட்டு கண்டிப்பாக நான் heater வால்வு கண்டிப்பாக நான் heater வால்வில் இன்புட்டு கொடுக்கணும். அவுட்புட் வந்து இந்த ரெட் கலர் கொடுத்துல அவுட்புட்டு கொடுக்கணும். ஏற்கனவே ஹெச் நிப்பிள் போட்டு நம்ம ஃப்ளாஞ்செலாம் போட்டு ஃபினிஷிங்காக வச்சுருந்தோம். ஆங்கிள் வால்வு என்னத்துக்கு போகிறதுனா emergency heater fault heater tap மாற்றினா இங்கேயே வால்வு க்ளோஸ் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ டேப்பில் ஃபுல்லாக ஏர் எடுத்துட வேண்டியதான். ஏன்னா டேப் வழியாக வரும். புது ஃபிட்டி வீடாக இருக்கிறதால இதெல்லாம் கழட்டிட்டு ஃபுல்லாக டஸ்ட்டு எல்லாம் க்ளீன் பண்ணிட்டுனா நம்ம ஆன் பண்ணணும் ஃபுல்லாக. இப்போ திருப்பின் டாப் மாற்றியாவது. இப்போ திருப்பின் டாப்பு மாட்டுறப்ப நம்ம வந்து எர்த்து கொடுக்க வேண்டிய இடத்துல எர்த்து பேஸு நியூட்ரலாக அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக கொடுத்துக்க வேண்டியதான். அதிலே உங்களுக்கு ஈஸியான மெத்தடு எல்லா திருப்பின் டாப்லேயும் நியூட்ரல் எண்ணு போட்டிருக்கோம், எர்த்துக்கு ஈ போட்டிருக்கோம், ப்ளஸ் பேஸுக்கு வந்து பி போட்டிருக்கோம் ஃபுல்லாக. இப்போ இது ஃபுல்லாக நீங்கள் அதெல்லாம் ஃபுல்லாக வச்சுட்டு நல்லா லூஸ் கான்டாக்ட் இல்லாமல் ஃபுல்லாக முறுக்கிட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்க வேண்டியதான். நம்ம வந்து ஒரு 2.5 ஹீட்டருக்கு தான் அதிகபட்சம் நம்ம 2.5 தான் போடுவோம் ஃபுல்லாக. அவ்வளோ லோடு கரெக்டான லோடு தான் உங்களுக்கு. இந்த த்ரீ கோர் கேபிள்லேயே நம்மளுக்கு வந்து 1.5 தான் போட்டு வருவாங்க. இப்போ ஃபுல்லாக ஃபிட்டிங் பண்ணியாச்சு. ஃபுல்லாக இப்போ ஆன் பண்ணி பார்ப்போம். ஆன் பண்ணால் ரெட்டு ப்ளஸ்ஸு க்ரீன் லைட்டு எரியுது ஃபுல்லாக. பாடி ஃபுல்லாக இப்போ தான் லைட்டிங் மட்டும் தனியாக தெரியுது. நம்ம வந்து ஹீட் ஆகிட்டுனா ரெட்டு ஃபுல்லாக எரிஞ்சிட்டு இருக்கும், க்ரீன் லைட்டு ஆஃப் ஆகிடும். இது நார்மலாக இருக்குது. லிங்க் கொடுக்குறேன், அதை போய் பாருங்கள். நீங்கள் வேணும்னா பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிக்கங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ungal paul YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய ப்ளேலிஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், நிறைய வீடியோ அது சம்மந்தப்பட்ட வீடியோ போட்டிருப்பேன், அதை பாருங்கள். மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.